தலையில இருக்கு.
எனது பெயர் மகாராஜன். தாதனூத்து கிராமம், அதாவது சங்கர் நகர் பேரூராட்சிக்கு உட்பட்ட தாதனூத்து கிராமத்தை சேர்ந்தவங்க நாங்கள். இங்கே வந்து ஒரு முந்நூறு குடும்பம் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நாங்கள் இருக்கோம். ஒரு முந்நூறு குடும்பம் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இருக்கோம் இருக்கோம். எங்கள் ஊரில் இருந்து எங்கள் ஊரில் இருந்து மிக அருகாமையில், அதாவது எங்கள் ஊரில் எங்கள் ஊர், அதுக்கப்புறம் ஒரு தோட்டங்கள் நிறைய இருக்குது. தோட்டத்து விளைநிலங்களுக்கு மிக அருகாமையில் ஒரு என்ன சொல்ல ஒரு நூறு மீட்டரில் இருக்குது அடுத்த பொலி, தோட்டத்து பொலியும் கோரி நடக்கிற இடமும் அடுத்தடுத்த பொலி. அந்த அடுத்த பொலியிலே அவங்க வந்து கோரியை நடத்திட்டு இருக்காங்க. அதாவது ஷேக் சாகித், நவாஸ்கான் அவரோட பையன் ஷேக் சாகித்துங்கிற பேரில் அந்த கோரி வந்து இப்போ அதாவது என்னென்னா அவங்க வந்து உரிமம் பெற்றிருக்காங்க. ஆனால் அந்த உரிமம் முழுக்க முழுக்க பொய்யான தகவல்களும் பொய்யான அளவுகளும் வச்சு எடுத்தது. வருவாய்த்துறை அதிகாரிகள் அனைவருமே அவங்களுக்கு வந்து ஒருதலை பட்சமாக என்ன சொல்ல எந்த இதுவுமே இல்லாமல் இடங்கள் வந்து இருக்குது. விளைநிலம் வந்து மழை பெஞ்சா தான் விளைநிலம், இல்லைன்னா அது வந்து சும்மா காடு மாதிரி தான் கிடக்கும். தரிசு நிலம்னு காமிச்சு அவங்களுக்கு பொய்யான தகவலை கொடுத்து ஊருக்கு அருகிலே இந்த குவாரி உரிமத்தை கொடுத்துருக்காங்க. யார்? வருவாய்த்துறை அதிகாரிகள். இது வந்து அவர் யார்? ஷேக் சாகித் நவாஸ்கான் அவருக்கு இந்த உரிமத்தை கொடுத்துருக்காங்க. இப்போ நாங்கள் முதல்ல இதை ஆரம்பிக்க போகல, அதாவது போன வருடம் பத்தாவது மாதம் போயிட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அப்போ சொல்லல அவங்க வந்து அவங்களோட இடத்த வந்து தெளிக்காங்க, அவங்க தோட்டமோ வேறு எதுமோ போடலாம், நீங்கள் வந்து ஊர்லேருந்து தடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் புகார் மனு அளிக்கையில் அவங்க மொதல் திருப்பு எங்களை இது வந்து ட டைவர்ட் பண்ணி அனுப்பி விட்றாங்க. சரின்னு நாங்களும் சரி ரைட்டு அவங்க கோரி அடிக்கலை அப்படின்ட்டு இருக்கிறோம். அடுத்து போன ஒரு இந்த வருஷம் ஆறாவது மாதம் பார்த்திங்கன்னா தோண்டி மண்ணை பூரா எடுத்து வெளியில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, மேலே உள்ள செம்மண்களை. அப்போ அந்த அன்றைக்கி நாங்கள் என்ன செய்கிறோம், ஊர் மக்கள் எல்லோரும் அந்த அன்றைக்கி ஒரு நாலு அஞ்சு வேனை பிடிச்சி மறுபடியும் போய் கலெக்டர் கலெக்டர் அலுவலகத்தில் மனு கொடுக்குறோம். அப்போ அவர் என்ன சொல்கிறார், மண்ணு தான் அள்ளுறாங்க, அதனால நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி எங்களை அப்படியே வெளியே அனுப்புன மாதிரி அனுப்பிடுறாங்க. ஐயா யார் எங்களை வெளியில் அனுப்புனது? மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா. சரிதானா? இப்போ நாங்கள் இதையும் பொருட்படுத்தாமல் சரி இவங்க கோரி ஆரம்பிக்கலன்ட்டு நாங்கள் இருக்கோம். கம்ப்ரஸர் குழி பிடிச்சிட்டாங்கய்யா. அந்த அன்றைக்கி நாங்கள் ஊர்க்காரங்க எல்லாரும் போய் மறித்து கேட்கல ஏடி மைன்ஸ் அவர் ஐயா வாராரு. வந்துட்டு கருத்து கணிப்பு கூட்டம், அதாவது இந்த பீஸ் கமிட்டிலாம் சொல்கிறாங்களா, அது உங்கள் ஊருக்கு நாங்கள் வைக்கிறோம், வச்சு நாங்கள் இந்த கோரி உரிமத்தை ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருத்து கணிப்பு கூட்டத்தை எங்கள் ஒரு விவோட்டேருந்து கூட எங்களுக்கு தகவல் கொடுக்காம கருத்து கணிப்பு கூட்டத்தை வந்து கங்கை கொண்டான் ஊரில் உள்ள நம்பி மகாலில் வச்சு நடத்துகிறாங்க. அது எந்த ஊர்க்காரங்களை? நெல்லை திருத்து, பள்ளிக்கோட்டை, அலந்தாங்குளம், ராஜபதி அந்த ஊர்க்காரங்களை. அவங்களுக்கும் கோரிக்கும் சம்பந்தமே இல்லை. ம அந்த அவங்க வந்து மானூர் ஏரியா யூனியன் சேர்ந்தவங்க, அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, இந்த கோரிக்கை அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை. அவங்கள வச்சு பொய்யான கருத்து கணிப்பு கூட்டத்தை ரெடி பண்ணி இப்போ மறுபடியும் அதாவது இந்த ஷேக் ஷாஹித் நவாஸ்கான் அவர் கோரிக்கை மட்டும் இல்லாமல் அனந்த பெருமாள், அதாவது மேயர் ஐயா கே ஆர் ராஜி அவர்களின் பினாமி அவர்களின் பினாமி அனந்தகுமாருங்க பேரில் அடுத்து ஒரு உரிமத்தை வாங்குறாங்க. அடுத்து ஒரு உரிமத்தை வாங்கி இந்த கோரிக்கை அருகில் இப்போ அதையும் அடுக்க ஆரம்பிக்காங்க. அதனாப்புல எங்களுக்கு என்னென்னா இந்த குவாரி ஆரம்பிக்கிற நாப்பில் ஆடு மாடு மேய்க்க முடியாது, விவசாயம் யாருக்குன்னு நாற்பது சதவீதம் கூட எங்களால் பண்ண முடியலை. மானு தொந்தரவு மானு தொந்தரவு எங்களுக்கு தாங்க முடியலை. மேற்கொண்டு எங்களுக்கு நிலத்தடி நீர் முழுதும் குறைஞ்சிட்டு இப்போ மேற்கொண்டு இந்த குவாரி ஆரம்பித்தா இருக்கிற நிலத்தடி நீரும் எங்களை விட்டு போயிடும். எங்களால் கண்டிப்பான முறையில் விவசாயம் கொஞ்சம் கூட பண்ண முடியாமல் போயிடும். இந்த குவாரி நடத்துகிறனாப்புல எங்களுக்கு தண்ணிங்கிறதே இல்லாமல் போயிடும். ஒன்று. இதில் இன்னொரு விவரம் என்னென்னா, குவாரிக்காரங்க மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்து அந்த இன்னொருத்தர் வந்து நவாஸ்கான்ங்க பேரில் இன்னொரு பெர்மிட்டும் போடுறாங்க, உரிமத்தை வாங்குறாங்க. இன்னைக்கு கூட பார்த்துக்காங்க, நாங்கள் இங்கே உள்ளிருப்பு போராட்டத்தை பண்ணுறோம், இவங்க ஊர்க்காரங்க வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கங்கை கொண்டாண்டில் கிராம சபை கூட்டம் நடத்துகிறாங்க இந்த கோரிக்காண்டி.
அதனாப்புல தயவு செய்து மாண்புமிகு ஐயா முதல்வர் ஸ்டாலின் கருத்துக்கு இதை கொண்டு போய் கண்டிப்பான முறையில் இந்த குவாரி உரிமத்தை நிப்பாட்டணும். எங்களுக்கு இந்த குவாரி ஆரம்பித்தா தண்ணி இல்லாமல் போகும், வீடு பூராமே விரிசல் விழுந்து இல்லாமல் போயிடும், இடிஞ்சிரும். கண்டிப்பான முறையில் இதை நிப்பாட்டி தரணும். இதற்கு முன்னால் ஒரு நூறு வீடு, அதாவது ஒரு நூற்றி இருபது குடும்பங்கள் இருந்த பாப்பாங்குளம் இன்றைக்கி அழிஞ்சு போச்சு. இன்றைக்கி அழிஞ்சே போச்சு. மொத்தத்தில் பத்து குடும்பம், அதுவும் வழி இல்லாதவங்க அங்கே இருக்காங்க. நூற்றி இருபது குடும்பம் இருந்த இடத்துல இன்றைக்கி பத்து குடும்பம் இருக்குது பாப்பாங்குளம். அதே பாப்பாங்குளம் போல் இந்த தாதனத்தையும் ஆக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. எங்களுக்கு எங்களோட வாழ்வாதாரமே போகுது. இதை கண்டிப்பான முறையில் நிறுத்தி தரணும். இதில் என்னென்னா வருவாய்த்துறை அதிகாரிகள் ஐயா எல்லாரும் நம்ம பாளையங்கோட்டை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் ஐயா மு அப்துல் வகாப்பு, துணை மேயர் ஐயா ராஜி அவர்களின் அழுத்தத்திற்காக அழுத்தத்திற்கு இணங்க வருவாய்த்துறை அதிகாரிகள் பொய்யான, அதாவது பொய்யான அளவுகளையும் தவறான அளவுகளையும் கொடுத்து கோரிக்கை உரிமத்தை கொடுத்தாங்க. இது ஐயா முதல்வர் கண்காணிப்புக்கு போய் எங்கள் ஊரில் இருந்து எங்கள் ஊரிலிருந்து இரண்டு கிலோமீட்டருக்கு எங்களுக்கு கோரி வேண்டாம். எங்களுக்கு என்ன சொல்கிறோம், நாங்கள் வேறு எதுவுமே உங்கள்கிட்ட கேட்கல, எங்களுக்கு கோரி வேண்டாம். ஏற்கனவே சங்கர் நகர் பேரூராட்சி வச்சு எங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை. நாங்கள் அதையும் நாங்கள் பொருட்படுத்தலை. எங்களுக்கு வேண்டாம். அன்றாடம் வேலை பார்க்கோம், ஆடு மாடு மேய்க்கும், விவசாயம் பண்ணுறோம். நான்லாம் போன மாதம் வரைக்கும் கத்திரிக்காய் விற்றுக்கிட்டு இருந்தேன். இந்த மாதம் அதுவும் விவசாயம் போச்சு, மான தொந்தரவு அழிஞ்சு போச்சு, தண்ணி இல்லை, நீர் ஊற்றும் இல்லாமல் போச்சு. கண்டிப்பான முறையில் அரசு அதிகாரிகள் இதுக்கு உண்மையான அளவெடுத்து, இது போக மெயினாக என்னென்னா ஒரு நூறு மீட்டர் கூட இருக்காது, ரயில்வே தண்டவாளம் போகுது. எங்களை விடுங்க, நாளைக்கு அந்த ரயில்வே தண்டவாளம் நீங்கள் பக்கத்தில் கோரி அடித்து ஒரு விரிசல் விழுஞ்சு ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் குறைஞ்சது ஒரு ஆயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் பேர் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. எக்ஸ்பிரஸ் லைனு, டபுள் ட்ராக்கு, கண்டிப்பான முறையில் அதுலேருந்து அளவே இல்லை. எப்படி இவங்க அதிகாரிகள் கொடுத்தாங்கன்னு தெரில. இந்த உரிமத்தை ரத்து செஞ்சு எங்கள் ஊரையும் காப்பாற்றி நிலத்தடி நீரும் விரிசல் விழாமல் இருக்கிற வீடும் வச்சு எங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். முதலமைச்சர் ஐயா அவர்கள்ட்டையும் மக்கள்கிட்டையும் கேட்டுக்கிறேன்.
திருநெல்வேலி மாவட்டம் தாளையூர் அருகில் இருக்கின்ற தாதனூத்து கிராமத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வாழ்ந்து வருகிறது. இந்த பகுதியிலே கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக தனியார் கல்குவாரிக்கு தமிழக அரசு உரிமம் வழங்கியிருக்கிறது. மக்களிடத்திலே கருத்து கணிப்பு கூட்டம் நடத்தாமல் ரகசியமாக கூட்டத்தை நடத்தி கொண்டு இந்த ம பகுதியிலே விளைநிலங்களுக்கு அருகில், அதாவது முந்நூறு மீட்டர் தான் இருக்கு வேளாண்மை விவசாய நிலங்களுக்கு அருகிலே இந்த கல்குவாரியை தொடங்குவதற்கு அவர்கள் ஆயத்தம் ஆயத்தம் செய்து கொண்டிருக்கின்றனர்.
இந்த கிராமத்தினுடைய மக்கள் மாவட்ட ஆட்சியாளரை அணுகி இந்த கல்குவாரி வந்தால் இந்த கிராமத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட இருக்கிறது, இங்க இருக்கிற விளைநிலங்கள் எல்லாம் கிணற்று அடி நீர் வற்றி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது, குடியிருப்புக்கு அருகிலே இந்த கல்குவாரி இருக்கிற காரணத்தினால் அங்கிருக்கிற மக்கள் பாதுகாப்பு சூழ்நிலை இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறார்கள். கர்ப்பிணி பெண்களுக்கு தான் கருச்சிதைவு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதில் வெடி வைப்பதால் இங்கே மாசு கட்டுப்பாடு போன்ற சூழ்நிலை இருக்கிறது. அதனால் இந்த கல்குவாரியை தடை செய்ய வேண்டும், இந்த உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று பல்வேறு கட்டங்களிலே மா மாவட்ட நிர்வாகத்தை அணுகி அணுகி புகார் மனு அளித்திருக்கிறார்கள். ஆனால் காவல்துறை காவல்துறையும் அரசும் மக்களுடைய குறைகளை கேட்காமல் அந்த கல்குவாரிக்கு உரிமை உரிமத்தை இவர்கள் அளித்திருக்கிறார்கள். மேலும் மக்கள் அந்த உரிமத்தை ரத்து ரத்து செய்ய வேண்டும் என்று அமைதியான வழியிலே போராட்டத்தை மேற்கொண்ட பொழுது காவல்துறையினர் நெருக்கடி கொடுத்து இந்த மக்கள் மீது எஃப்ஐஆர் போடுகிறேன் என்று அவர்களை மிரட்டி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையிலே இந்த ஆர்ப்பாட்டம் என்பது இங்கே அமைதியான வழியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழக அரசு முதல்ல வந்து ஒரு குவாரி வைக்கணும்னா அந்த பகுதியில் இருக்கிற மக்கள்கிட்ட வந்து கருத்து கேட்பு நடக்கணும். இந்த குவாரி வைப்பதனால வந்து அந்த மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுதா அப்படின்ற சில எல்லாத்தையும் ஆய்ந்து அறிந்து தான் அந்த கனிம வளத்துறை அதிகாரிகள் வந்து அதற்கு உரிமை கொடுக்கணும். ஆனால் அவங்க வந்து தன்னிச்சையாக சில தனியார் கல்குவாரி நிறுவனத்தின் அதிபர்களுடைய துணையோடு மக்களினுடைய விருப்பத்திற்கு மாறாக இங்கே இங்கே வந்து அவங்க வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. இதனால எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துகிறது என்பதை வந்து அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த கல்குவாரி உரிமத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த மக்கள் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று ஒரு நாள் அடையாள போராட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கல்பு கல்குவாரி உரிமத்தை தமிழக அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அவ்வாறு ரத்து செய்யவில்லை என்றால் இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து சமூக மக்களையும் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை இந்த நேரத்தில் நாங்கள் அடுத்த கட்டமாக நடத்துவோம். வேண்டும். இந்த திராவிட அரசு இந்த மக்களை தொடர்ச்சியாக இது போல பாதிப்புக்கு உள்ளாகினால் வரும் தேர்தலிலே மிகப்பெரிய பாதிப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.